தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வனுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அல்லாஹ்வின் மகத்தான பேர் அருளினால் தமிழ் மாநில இமாம்கள் பேரவை நடத்துகிற 20வது மாபெரும் மீலாது மாநாடு மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் 1500வது மீலாது பெருவிழா காலையில் இருந்து துவங்கி இன்ஷா அல்லாஹ் இன்று இரவு வரை பல கட்டங்களாக மிகச்சிறப்பாக அரங்கேற இருக்கிறது. இப்போதைய இரண்டாவது அமர்வு சமா மஜ்லிஸ் என்கிற அவையாக இப்போது அரங்கேற இருக்கிறது. பொதுவாக ஒரு நாள் மாநாடுகளில் நிகழ்ச்சிகளை வடிவமைக்கிற ஏற்பாட்டாளர்கள் மதிய வேளைகளை கவியரங்கம், கருத்தரங்கம், பட்டிமன்றம் என்கிற பெயரில் மார்க்கத்தின் கருத்துக்களை சுவையாக சொல்லுகிற அறிஞர்களை வைத்து பரபரப்பாகவும் விமர்சையாகவும் நடத்துகிற பழக்கம் இருக்கிறது. ஆனால் நம்முடைய மாநகரை பொறுத்தவரை எல்லாவற்றிலும் ஒரு தனித்துவமாக இயங்கி வருகிற, அதனை வழிநடத்தி கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் மௌலானா ஷிஹாபுத்தீன் மஹலரி அவர்களின் தலைமையில் இயங்குகிற இமாம்கள் பேரவையின் சார்பாக நடைபெறுகிற இந்த விழாவில் இரண்டாவது அமர்வாக சமா மஜ்லிஸ் என்கிற இந்த அற்புதமான நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. கேட்பது என்பது இந்த மஜ்லிஸின் பெயர். சமா என்று சொன்னால் கேட்பது என்று பொருள். உலகத்தில் 1000 சப்தங்களை நாம் கேட்டுக்கொண்டே வருகிறோம். இரைச்சல் மிகுந்த உலகாக இது இருக்கிறது. எங்கு நோக்கினும் சப்தங்கள்.
பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிற இந்த உலகில் நம் காதுகளுக்கும் கவனத்திற்கும் தேவையில்லாத சப்தங்களை கேட்டு கேட்டு மனம் அலுப்புற்று போயிருக்கிற நேரத்தில் எந்த வார்த்தைகளை கேட்டால் நம் இதயம் சிலிர்க்குமோ, எந்த சொற்களை அசை போட்டால் நம்முடைய இதயத்தில் புல்லரிப்பு தோன்றுமோ, எந்த வார்த்தைகள் நம்முடைய ஆன்மீக உணர்வுக்கு வலுவூட்டுமோ, வலிமை சேர்க்குமோ, அந்த வார்த்தைகளை சொல்வது எப்படி நன்மையோ அதுபோல கேட்பதும் அது போன்ற ஒரு நன்மைதான். எந்த சொற்களை கேட்கிற பொழுது இறைவனின் சிந்தனையும் இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து அன்பும் மனதில் ஊறி வருகிறதோ, அப்படி கேட்கிற அந்த சபை அது இபாதத்தினுடைய சபையாக மாறிவிடுகிறது. அல்லாஹ் இந்த உலகில் நம்மை படைக்கிற பொழுது குர்ஆனில் சொல்கிறான், வஜஅல லக்குமுஸ் ஸம்அ. மனித உடல் உற்பத்தி ஆகிற பொழுது உடலில் முதலில் தோன்றிய உறுப்பு என்பது காது. அதுதான் முதலில் செயல்பட துவங்குகிறது. அல்லாஹ் என்ற சொல்லை ஆன்ம உலகில் அந்த செவிகள் கேட்டது. அந்த உணர்வோடு இந்த உலகை விட்டு மறைகிற நேரத்தில் கலிமாவை சொன்ன அல்லது கேட்ட நிலையில் இந்த உலகை விட்டு விடைபெறுவதுதான் ஒரு மூமினின் லட்சியமாக இருக்க முடியும். அந்த வகையில் இறைவன் தந்த மகத்தான செல்வமாக இருக்கிற அந்த செவிக்கு இனிமை சேர்க்கிற வகையில், செவிக்கு உணவில்லாத பொழுது சிறிது வாய்க்கு கொடுக்கப்படும் என்கிற குரல் நாம் கேட்டதுதான். குர்ஆனை கேட்பது, ஹதீசுகளை கேட்பது, நல்லோர் சொல் கேட்பது, நல்ல வார்த்தைகளை கேட்பது, அருமையான கவிதைகளை கேட்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய நடைமுறைகளில் ஒன்று. அழகிய சிந்தனைகளை, ஆன்மீக உணர்வூட்டுகிற சிந்தனைகளை பெருமானார் செவிமடுத்தால் இன்னும் இன்னும் சொல் என்று தோழர்களிடத்தில் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். ஹசான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அவர்களின் அழகான கவிதைகளை கேட்டு புலங்காகிதம் அடைந்த பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு பள்ளியில் ஒரு மேடை போட்டு அவர்களை பாடச் சொன்ன வரலாறு நாம் அறிந்ததுதான். எனவே அந்த பாரம்பரியத்தை, அந்த பழக்கத்தை அடியொற்றி இந்த நிகழ்வு மகத்தான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
இந்த நிகழ்வில் பங்கேற்று நம் இதயத்தை சிலிர்க்க வைப்பதற்காக தமிழகம் எங்கும் மாத்திரமல்ல, சர்வதேச உலகில் பயணித்து வருகிற, பாடல்களுக்காக பயணித்து வருகிற மகத்தான கவிஞர்கள், பாடல் ஆசிரியர்கள், பாடகர்கள் நம் சபைக்கு வந்திருக்கிறார்கள். ஒவ்வொருவரை குறித்தும் அரை மணி நேரம் அல்ல, ஒரு மணி நேரம் பேசும் அளவிற்கு அனுபவ செறிவுள்ள வாழ்க்கையை அவர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். சமுதாயத்தினுடைய இதயங்களில் ஊடுருவி நிற்கிறார்கள். பொதுவாகவே முஸ்லிம் சமுதாயத்தினுடைய விழா வைபவங்கள் இஸ்லாமிய பாடகர்களால் தான் இனிமை சேர்கிறது. அதற்கு அழகும் ரம்மியமும் அந்த பாடகர்களால் தான் வந்திருக்கிறது என்பதை நாம் அறிவோம். இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை, சொல்வதில்லை என்கிற அந்த வரி முஸ்லிம்களை மாத்திரமல்ல, மதம் தாண்டி மனிதர்களையும் அது ஈர்த்து நிற்கிறது. மதுரை ஆதீனம் அவர் கலந்து கொள்கிற எல்லா கூட்டங்களிலும் இறைவனிடம் கையேந்துங்கள், அவர் இல்லை என்று சொல்வதில்லை என்கிற பாடலை பாடாமல் அவர் உரையை துவங்குவதில்லை. இப்படி பல்வேறு நிலைகளில் இஸ்லாமிய பாடல்கள் மனிதர்களின் மனதை ஈர்த்து நிற்கிறது என்கிற வகையில் ஆன்மீக அருளிசை அண்ணன் அல்ஹாஜ் எஸ் எம் அபுல் பரக்காத் அவர்கள் வருகிறார்கள். ஆரம்பத்திலிருந்து அறிமுகமானவர்கள். நான் ஹிஃபுல் ஓதுகிற பொழுது